வவ்வால்.
வவ்வால்?
Yes, Batman.
என்னதான் நம்ம ஓடி ஓடி சம்பாரிச்சாலும், பெருசு பெருசா வீடு காடு வாங்கினாலும், நமக்கு நிரந்தரமா ஆக போறது என்னவோ 6 அடி குழி தான். இந்த காலத்துல பணம், காசு, பதவி இப்படி இருந்தாதான் மதிக்கிறாங்க. நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னாச்சு அவ கடகரா அப்படின்றாங்க. நம்ம கிட்ட எதுனா இருந்தா "எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா?" அப்படின்னு கேள்வி கேக்குறாங்க. அப்படிப்பட்ட சொந்தக்காரங்களே வேணாம், கட் பண்ணிடுங்க. என் ஃபாலோவர்ஸுக்கு தான் சொல்றேன். நம்மள மதிக்காத சொந்தக்காரங்க, நம்ம கிட்ட பணம் காசு வந்து பார்த்தா மதிக்கிறாங்கன்னா அந்த சொந்த பந்தமே வேணாம். அவங்களால ஒரு பிரயோஜனமும் இல்லை. என் லைஃப்ல நடந்தது அதான் சொல்றேன். எதுவுமே நமக்கு நிரந்தரம் இல்லைன்னு நினைங்க, நம்ம ஹாப்பியா இருக்கலாம். ஐயோ இது நமக்கு சொந்தம், இந்த காடு நமக்கு சொந்தம், இந்த வீடு நமக்கு சொந்தம்னா அதெல்லாம் நினைச்சு நினைச்சு மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஸோ அப்படி இருக்காதீங்க, ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. நம்மலாம் சுற்றுலா பயணி மாரி சுத்தி பார்த்தோமா போயிட்டே இருக்கணும் மூடிக்கிட்டு. இது வேணும் அது வேணும்னு ஆசைப்படக்கூடாது. ஆசைப்படலாம் ஓரளவுக்கு, சரியா? பாய். நல்லதான் சொல்றேன்.
என்னையா இது, ஊர் விட்டு ஊர் வந்து பாஷை தெரியாம யார் கேட்க தெரியாத பெச்சாரா போச்சு. ச்சே, யார் கேட்கறது எப்படி கேட்கறது ஒண்ணுமே புரியல.
சி, பாவம். நீ ஒரு உம்மை தரு.
என்ன சொன்ன?
அது ஒரு உம்மை தருமோன்னு.
அப்படின்னா?
அப்படின்னா நீ வழி கேட்டல, அதத்தான் இந்த ஊர் பாஷையில சொன்னேன்.
அப்போ கள்ளிப்பட்டி போறதுனா எப்படி கேக்குறது?
இருக்கி அணைச்சு ஒரு உம்மை தருமோ?
இதுல கள்ளிப்பட்டியே வரலையே.
அது இருக்கி அணைச்சுன்னா களிப்பட்டின்னு அர்த்தம்.
ஓஹோ, இறுக்கி அணைச்சு ஒரு உம்மா தரும். இது முதல்ல சொல்லிருக்கலாம் இல்ல?
நீ முதல்ல கேட்டுக்கலாம்ல.
எல்லாம் ஒரு வீராப்புதான்.
என்னையா ஓட்ட சொன்னா உருட்டுற?
டிராபிக்ல அப்படித்தான் தம்பி போகணும்.
டிராபிக்கா? யோ, கூட்டம் இல்லையா? ரோடு அனாதையா கிடக்கு.
அது தெரியுது, பொதுவா சொன்னேன்.
நல்லா பொதுவா சொன்ன.
தம்பி, நீங்க எம்ஜிஆர் மாதிரி நல்ல கலரா இருக்கீங்க. சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
எம்ஜிஆர் மாதிரி?
ஆமா.
கலரா?
ஆமா.
நானு?
ஆமா.
யோ, பேசாம ஓட்டியா நீ? எம்ஜிஆர் முன்ன முன்ன பாத்திருக்கியா இல்லையா?
என்ன ஒரே பனி மூட்டமா இருக்கு?
யோ, பங்குனி வெயில் பல்ல காட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு, பனி மூட்டம் இருக்க.
அது தெரியுது.
என்ன?
நான் நேத்து நடந்ததை சொன்னேன்.
நல்லா நடந்துச்சு நேத்து.
தம்பி, ஆ ஊன்னா கூட்டம் கூட்டமா மாநாடுன்னு கிளம்பிடுறாங்க.
ஆ? ஆ. எங்க கிளம்புறாங்க?
அங்க பாரு தம்பி, ஒரு கூட்டமே மஞ்ச கொடியோட ஆரவாரமா வர்றாங்க.
ஆ. யோ, அது மஞ்ச கொடி இல்லையா, மஞ்ச லாரி.
லாரியா?